வாழ்க வளமுடன். நேர்மையாக இரு. நம்ம நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து சுதந்திரம் பெற்றதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் எழுபத்தெட்டு ஆண்டுகளாக தலைவர்ன்ற பதவியில் மோகத்திலையும் இன்றைக்கி நம்மளை எல்லாத்தையும் அப்பாவி ஜனங்களை எல்லாம் ஏமாற்றி கொண்டு பல பேர் பல கோடிகளை சம்பாதித்து கொண்டு நம்மளையெல்லாம் முட்டாளாக்கும் இந்த உலகத்தில் உங்களுக்காக அழகான ஒரு கதை. அதுவும் சிங்கம் நரி கழுதை பங்கேற்ற உங்களுக்காக ஒரு அழகான கற்பனை கதை. இதை கேளுங்க, உங்களுக்கு மிகவும் பிடிக்கும், உங்களையும் உணர்த்தும். ஒரு காட்டில் அடர்ந்த காடு. அங்கே வந்து தலைவர் வந்து நம்ம தலைவர் எப்படின்னா தலை நாட்டுக்கு தலைவர்கள், காட்டுக்கு சிங்கம்டா யார்? நம்ம சிங்கம்தான். தலைவர்ண்டா சிங்கம்தான். அப்போ அந்த காட்டில் சிங்கம் தலைவர் ஒரு நாள் சொல்லிச்சான், நரியை கூப்பிட்டு, நரி தான் அவருக்கு அட்ஜஸ்டன்ட் எடுபடின்போம்ல, அதேமாரி அவர் நரியை கூப்பிட்டு சொல்லிச்சான், நரி இன்றைக்கி ரொம்ப பசிக்குது, ஓவர் பசியாக இருக்குது, அதனால் எனக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு மாமிச உணவு வேணும், ஏதாச்சும் ஒரு உணவு ரெடி பண்ணுன்றுச்சான். நரிக்கு ஒரே பதற்றம், அத்தை அப்போ என்னடா பசிக்குன்ற, நாட்டுக்கு எதுவும் சிக்கலைண்டா கடைசியில் நம்மளை போட்டு தள்ளிடுவானே பதறிக்கிட்டு காட்டுக்குள்ளே ஓடுது, விழுந்தடிச்சு ஓடுது. போய் தேடி தேடி பார்க்குறது எங்கேயும் எதுவும் ஒன்று கூட சிக்கலை அன்னைக்குண்டு. கடைசியில் பார்த்தா கழுதை மாட்டிக்கிச்சு. கழுதை வந்தோடனே அப்படியே நரி, நரி தான் தந்திரமானதில்ல, நரி நாடகம் போடுது. வந்தோடனே ஐயா ஐயா கழுதை ஐயா நல்லா இருக்கீங்களா அப்படி இப்படின்னு நல்லா இருக்கீங்களா நல்லா விசாரிக்குது. அப்போ கழுதையும் பதிலுக்கு நல்லா விசாரிக்குது, நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா ரெண்டு பேரும் பேசி உறவாடி கொள்கிறார்கள். அப்புறம் சொல்லுது, கழுதையை பார்த்து நரி சொல்லுது தந்திரமாக, இன்றைக்கி உங்களுக்கு விடிஞ்சதில் உங்களுக்கு தான் யோகம் போல் அப்படின்னு சொல்லுது. கழுதையை பார்த்து நரி சொல்லுது. நரி சொல்லிச்சான், டக்குன்னு கழுதை சொல்லிச்சான், இந்த நாடே என் படத்தை வச்சுக்கிட்டு தான் என்னை பார் யோகம் வரும்னு இந்த நாடே இருக்குது, எனக்கு யோகம் வந்துருச்சா திடீர்னு, அப்படி என்ன யோகம் அப்படின்ட்டு கழுதை கேட்டிருக்கு. க சொல்லிச்சான், நம்ம தலைவர் இருக்கார்ல, தலைவர் சிங்கம், ஆமாம் நம்ம தலைவர் இருக்கார், அவர் வந்து இத்தனை பல ஆண்டுகளாக தலைவர் வந்துட்டார், நமக்கு பின்னாடி நம்மள உறுப்பினர்கள் மெம்பர்கள் யாராச்சும் இருக்கணும், எனக்கு வயசாகி கொண்டே இருக்குது, அதனால் நல்ல தலைவராக ஒன்று தேர்ந்தெடுக்கணுன்ற அவர் யோசனை பண்ணதில் உங்கள் யோகம் வந்துருச்சு, ஏன்டா நீங்கள் தான் ஒரு மனிதாயத்தோடு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கழுதையை நரி தந்திரமாக ஏமாத்திருச்சு. அப்போ அந்த கழுதைக்கு என்னாச்சு, ஆஹா தலைவர் பதவி, நம்ம தலைவர் பதவின்ட்டு எப்படி, ஆஹா தலைவரா அப்படின்னு போய் இன்றைக்கி பல குடும்பம் நாசமாக்கியிருக்கு. அதேமாரி கழுதைக்கு டக்குன்னு கழுதைக்கு தலைவர் பதவி ஆசை வந்துருச்சு. அப்போ தந்திரமாக கூட்டிகிட்டு வருது நரி. கூட்டிக்கு வந்தோடனே கழுதை கழுதை வந்தோடனே நரி அதை சிங்கம் பசியில் இருக்குன்னா செய்யும், தாவி ஒரே தாவு, எது மேலே கழுதை மேலே, கழுதை மேலே தாவுனோடனே கழுதை பிடிச்சி ஒரே ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிருச்சு பயந்து. அந்த ஓடின ஓட்டத்தில் கழுதை தவுனதில் ரெண்டு காது மட்டும் பிடிச்சி போச்சு, ரெண்டு காது இல்லாமல் போச்சு. அப்போ ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் ஓடிடுச்சு கழுதை. அப்போ பின்னாடியே நரி உயிரை எடுத்து ஓடுது. அத்தையப்பே ஓடிட்டானே நம்ம காலியாக போவோமே, நம்ம கழுதை சிக்கல்ன்ற நம்மளை போட்டு தள்ளிட்டான்னு ஓடுது. அப்போ போனோடனே என்ன ஏயா என்னய்யா ஒரு ப தலைவர் பதவி தரான்னு சொன்னால் வந்தோடனே என்னமோ தவிக்கிருக்காரு, என் உயிர் போயிரும் போல நானே தப்பிச்சு ஓடின்ட்டேன், அத்தை அப்பயே கழுதை என்னை ஆள விடுன்ட்டுருக்கு. ஐயா கூறுவிட்ட கழுதை ஐயா, உங்களுக்கு இன்னும் விவரமே தெரியாதான்ருக்கு. என்னய்யா சொல்லியான்ருக்கு. அதாவது உங்களுக்கு தலைவர் பதவி கொடுத்தா என்ன வைப்பாங்க? தலையில் கிரீடம் வைப்பாங்க. கிரீடம் வைக்கிற மோசம் என்ன செய்யும்? இந்த ரெண்டு காது இருந்தால் வைக்க முடியாது, அதனால தான் அந்த காதை பிடிங்கிட்டாருன்ருக்கு. அப்போ கொஞ்சம் கழுதை யோசிச்சிருக்கு, ஆமாம் சரிதானே, ஏன்டா தலைவர் பதவி இல்லை, அந்த ஆசை என்ன விடலை. அப்போ என்ன வந்துச்சு, திருப்பி கூட்டிக்கு வந்துருச்சு கழுதையை, நம்ம கூட்டிக்கு வந்துருச்சு நம்ம நரி. திருப்பி வந்தோடனே மொதல் வாட்டி தவி மிஸ் ஆயிடுச்சு. ரெண்டாவது கழுதை ந கழுதை மேலே ரொம்ப வேகத்தில் இருக்குது, வெறியில் இருக்குது நம்ம சிங்கம் ஐயா. வந்தோடனே என்ன வந்துச்சு, திருப்பி தவிர்ச்சு. ரெண்டாவது மிஸ் ஆகக்கூடாதுன்னு தவுனோடனே திருப்பி பாய்ந்து ஓடுது கழுதை. அப்போ வாலை மட்டும் கட்டாயிப்போச்சு. திருப்பி அதேமாதிரி ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் ஓடிடுச்சு. அப்போ நம்ம சிங்கம் ரொம்ப கோவத்தில் இருக்குது. திருப்பி நரி அதேமாரி ஓடி போய் அந்த கழுதையை இது பண்ணுது, சமாதானம் பண்ணுது. ஏ போயா நான் வரல, தலைவர் பதவி வேணாம், அந்த தவிக்கிருக்கேன், என் வாலும் போச்சு கழுது கா காதும் போச்சுன்ருக்கு. திருப்பி சொல்லிச்சேன் கழுதை, கழுது தான் தந்திரமானதே, இந்த உலகத்தை ஏமாற்றிக்கிருக்குல்ல. அப்போ சொல்லிச்சேன், காது போனது உங்களுக்கு கிரீடம் வைக்க, இந்த வாள் இருந்தால் நீங்கள் சிம்மாசனத்தில் உட்கார முடியாது, அதனால தான் உங்கள் வாள் போச்சு, வேறு ஒன்றும் இல்லை, வாங்க தலைவர் பதவி உங்களுக்காக காத்திருக்குன்றுச்சு. திருப்பி என்ன செய்ய, தலைவர் பதவியாச்சே அந்த ஆசையில் திருப்பியும் கழுதை போச்சு. போனோன்னு ஏற்கனவே ரெண்டு வாட்டி மிஸ் ஆனது மூணாவது வாட்டி விடுமா நம்ம சிங்கம்? ஒரே வெறி வந்தோடனே ஒரே போடு, கழுதை அவ்வளோதான் காலி. அப்போ என்ன பண்ணிடுச்சு, கழுதையை அடித்தோடனே நரிட்டு சொல்லிச்சான், தலைவர் சிங்கம் கூப்பிட்டு சொல்லிச்சான், இந்த அடித்தாச்சு இதை கொண்டு போய் உரிச்சு குடல் தனியாக, சுங்கான் தனியாக, மூளை தனியாக, நண்டு தனியாக, எல்லாத்தையும் ஆரணி தனியாக, எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து கொண்டுட்டு வா அப்படின்ட்டுச்சு. இந்த கழுதையும் போய் கழுதையை போய் என்ன சொன்னிச்சு, நரி போய் தோலை உரித்து எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு மூளையை மட்டும் எடுத்து லபக்குன்னு திண்டு விடுச்சு. எது நரி, நரி தந்திரமானதாச்சே, திண்டு விடுச்சு. அப்போ வந்தோடனே நம்ம சிங்கம் தலைவர் எல்லாத்தையும் பார்க்குறாரு, எல்லாமே இருக்குது, தோல் இருக்குது, குடல் இருக்குது, குந்தாணி இருக்குது, தலை இருக்குது, கண் இருக்குது, எல்லாம் இருக்குது, மூளையை மட்டும் காணோம். அப்போ நரியை பார்த்து கோவமாக கடிச்சேன், எங்கே மூளையை மட்டும் காணோம் அப்படி அடித்தான். நரி ஒரே சிரிப்பு கக்க கக்க கக்கன்னு சிரிச்சிருக்கு. சிங்கத்துக்கு ஒரே கோவம் என்ன இருக்கக்கூடாது, எதுக்கு சிரிக்கிற, நான் என்ன இருக்கிறேன், என்ன திருப்பி சிரிச்சான். ஐயா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா தலைவர் ஐயா, அப்படின்னுச்சான். திருப்பி சிங்கத்துக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன அப்படின்ட்டுச்சான். உங்கள் அந்த கழுதைக்கு மூளை இருந்தால் நம்ம தலைவராகணும்னு கூப்பிட்டப்பெல்லாம் உங்கள்கிட்ட வந்து சிக்கியிருக்குமா? அதுக்கு மூளை இல்லையா, அதனால தான் வந்து உங்கள்கிட்ட தெரியாமல் மாட்டிக்கிடுச்சு. அதுக்கு மூளை இருந்தால் எதுக்கு நம்மகிட்ட வருது அப்படின்னுச்சான். அப்போ சிங்கம் வச்சேன், ஆமாம் மூளை இருந்தால் அதுக்கு வரப்போகுது, மூளை இல்லாமல் தான் வந்து மாட்டிக்கிடுச்சு நினச்சான். இப்படித்தான் இன்றைக்கி இந்த கதையிலேருந்து நமக்கு ஒன்று புரிஞ்சாகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து இன்னை வரைக்கும் நம்மளை நிறையா தலைவர்ன்ற பேரில் நம்மளை எல்லாம் ஏமாற்றி பல பேர் பல கோடியை சம்பாரிச்சிட்டு நிம்மதியாக உட்காந்துருக்காங்க. நம்மளையெல்லாம் முட்டாளாக்கிட்டு இனிமேலுக்காச்சும் வருகால சங்கதிகள் யோசித்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. நம்ம நாடும் நல்லா இருக்கணும்டா, முத நம்ம நல்லா இருக்கணும், நம்ம தெளிவான சிந்தனையில் இருக்கணும். என்றைக்குமே இந்த பதவி, இந்த மோகம், பணமோகம் இது எல்லாமே வந்து ஒரு நாளைக்கு நம்மளை நடுத்தெருவில் நிற்க வச்சு நம்மளை தனியாக நிற்க வச்சிடும். நம்ம என்றைக்குமே இந்த நாடு நலன் பெற என்றைக்குமே மனிதாபியம் மனிதாபியம் இருக்கணும். ரெண்டாவது எதுக்கும் பேராசைப்படக்கூடாது. பேராசை இன்றைக்கி நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தில் மாங்காய் விழுக்கும்ட்டு நிறையா பேர் என்ன செய்வான், நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுங்க, பத்தாயிரம் கொடுங்க, உங்களுக்கு பல கோடி தாரேன் அப்படின்னு சொல்லி பல பேர்த்த இன்றைக்கி மோசடி பண்ணி நிறையா குடும்பங்கள் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகமெல்லாம் தெருவில் நிற்க காரணம் என்ன? இந்த மோகம் என்ற வரியில் தான். எதவாச்சும் ஒன்று சொல்லி எதவாச்சும் ஒன்று சொல்லி நரிமாரி தந்திரமுள்ள ஆள்கள் இன்றைக்கி மனிதர்கள் நிறையா பேர்கள் நம்ம நிறையா பேர் அப்பாவி அப்பாவி மனிதர்கள்லாம் ஏமாற்றி நம்மளை முட்டாளாக்கி அவர்கள் தலைவர் மேற்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கார்கள். இந்த நாட்டில் நம்ம நல்லா வாழணும்டா முதல் சிந்தியுங்கள், சிந்தித்து செயலாற்றுங்கள். நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும், நம்ம குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கதையில் ஏதாச்சும் ஒரு குளறுபடி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி நேரத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.